ஓம் பூதநாதாய வித்மஹ பவபுத்ராய தீமஹே தன்னோ சாஸ்தா பிரஜோதயாத். அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி 6 மே 20 சனிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பணவரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. விரும்பிய யாவும் நல்லபடியாக நடந்தேறும். நல்ல ஆசைகள் இப்போது உங்களுக்கு நிறைவேறும். எதிர்பார்த்த நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த உத்தியோகம் கூட கிடைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கல்வி தகுதிக்கு உண்டான உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்திலே சேர்ந்த நிலையிலே நீங்கள் கல்வி தகுதியை வளர்த்து கொண்டாலும் கூட இப்போது அதற்கு உண்டான ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். நீங்கள் உயரக்கூடிய எதிர்பார்த்த விஷயங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. மிதுனராசி அன்பர்களே, அனைவரும் பாராட்டும்படி இன்றைக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். பக்குவமாக நல்ல அணுகுமுறையோடு உங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கும். பெரியவர்களுக்கு தக்க மரியாதையை கொடுப்பீர்கள். தந்தை சொல்படி கேட்டு நடந்து நல்ல பிள்ளை என்ற பெயரை எடுப்பீர்கள். அனைவரும் போற்றும்படி நடந்து நீங்களும் உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி. கடகராசி அன்பர்களே, நிதானம், தன்னடக்கம் போன்ற விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் கை கொள்ள வேண்டும். கவனக்குறைவு, அலட்சியம் இவற்றை தவிர்க்க வேண்டும். எந்த காரியம் செய்தாலும் முழுமையான ஈடுபாட்டோடு அந்த காரியத்தை செய்ய வேண்டும். கல்வியிலே நாட்டத்தை நீங்களே அதிகப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். பிறர் உங்களை குறை காண முடியாத அளவிற்கு, பிறர் உங்களை தகுதி நீக்கம் செய்யாத அளவிற்கு உங்களுடைய தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடிய காரியங்களிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது இந்நாளிலே அவப்பெயரையும் நஷ்டத்தையும் தவிர்க்க முடியும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு போட்டிகளிலிருந்து நீங்கள் விலகி இருப்பீர்கள். உங்களுடைய வழியிலே நீங்கள் கவனம் செலுத்தினால் போதும், கிடைக்க வேண்டிய அனைத்தும் உங்களை வந்து சேரும். நல்ல பெயர் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். ஆரோக்கியமும் கூட சிறப்பாக இருக்கும். மனதிலிருந்து வந்த தேவையற்ற பாரம், சஞ்சலம், சந்தேகம், குற்ற உணர்வு போன்ற அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். மகிழ்ச்சியான, சந்தோஷமான, நிறைவான நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய பகை இப்போது முடிவுக்கு வரும். யாருடன் உங்களுக்கு சண்டை ஏற்பட்டு இருந்தாலும் அது இப்போது சமாதானமாகிவிடும். அதனால் உங்களுக்கு ஒற்றுமை, கூட்டு பணி செய்து அதனால் வெற்றி பெறுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஒற்றுமையுடன் இருந்து பெரிய காரியங்களை சாதிப்பீர்கள். கூட்டு தொழிலிலே சந்தேகத்தினால் பகையினால் ஏற்பட்டிருந்த நலிவு, நஷ்டம் சரியாகும். உங்கள் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். மறதி விலகும். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வீர்கள். ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய மனதில் இருந்து வந்த நல்ல எண்ணங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், கல்வி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், பெரிய அளவிற்கு முன்னேற வேண்டும், தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் யாவும் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்த ஒரு இலக்கை இன்றைக்கு அடைவீர்கள். எந்த துறையை எடுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதே துறையை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வளர்வீர்கள். கல்வி அறிவை வளர்த்து கொள்வது, கலை சம்பந்தமான ஆர்வங்களில் இருக்கக்கூடிய ஈடுபாட்டை வளர்த்து கொள்வது, அதற்கு நல்ல குரு கிடைப்பது, இப்படியாக இந்த நாள் நீங்கள் ஏற்றம் பெறக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர். விருச்சிக ராசி அன்பர்களே, தடைப்பட்ட கல்வி இப்போது தொடரும். வீடு கட்டக்கூடிய பணி பாதியில் நின்றிருந்தால் அதையும் கூட இப்போது மீண்டும் தொடர்ந்து நடத்த முடியும். சுபகாரியங்களிலே தடை ஏற்பட்டிருந்தால், அதாவது திருமணம் நின்று போயிருந்தால், அல்லது சரியான வயதில் நடத்த வேண்டிய சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் தடை தாமதங்கள் உண்டாகியிருந்தால் இவை அனைத்தும் சரியாகும். உங்களுடைய தடைகள் யாவும் விலகி நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்பிகை. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். நீங்கள் தோல்விப்பட்ட விஷயங்களை கூட இப்போது மறுமுறை செய்து அதிலே வெற்றி காண்பீர்கள். தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கும், மனோதிடம் இருக்கும், தைரியம் துணிவு கொண்டு காட்சியளிப்பீர்கள். பிறருடைய துணை தயவு இன்றி கூட சொந்த காலில் நின்று பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். பிறருக்கு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய மிக சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான்.
மகர ராசி அன்பர்களே, குடும்ப சண்டைகள் இப்போது சரியாகும். கைக்கு வரவேண்டிய பணத்தொகை வந்து சேரும். ஏற்பட்ட நஷ்டம் கஷ்டம் இவையாவும் விலகும். பிரிந்து சென்றவர்கள் இப்போது ஒன்று சேருவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமான காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இப்போது ஒரு நல்ல பிரபல்ய யோகம் உண்டாகும். சிறந்த சாதகமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கும்பராசி அன்பர்களே, உங்களால் ஏற்பட்ட தவறுகளை இப்போது சரி செய்வீர்கள். உங்கள் மீது குற்றம் இருந்தால் நீங்களாக முன்வந்து பிறரிடம் விட்டு கொடுத்து பழக ஆரம்பிப்பீர்கள். இப்படியாக பகை விலகும், நஷ்டம் சரியாகும், அவப்பெயர் நீங்கும். உங்களை நீங்கள் திருத்திக் கொள்வீர்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்நாளிலே அமையும். சிலருக்கு பறிபோன வேலை கூட மீண்டும் கிடைக்கும். சிலருக்கு கல்வியிலே கிடைக்க வேண்டிய சலுகைகள் வந்து சேரும். இப்படியாக பிரச்சனை விலகி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். மீனராசி அன்பர்களே, நீங்கள் செய்த செலவிற்கு உண்டான வரவு இப்போது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கைவிட்டு போன சொத்து மீண்டும் கிடைக்கும். இப்படியாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நற்காரியங்கள் நடக்கக்கூடிய சாதகமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லிங்கோத்பவர். இந்நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.